பெற்றோர்களுக்கு ஒரு கூடுதல் செய்தி சொல்றேன். கண்டிப்பா தாய்மார்கள் இருந்தால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்க பிள்ளை இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அடிக்ட் ஆயிருக்கான்னு தெரிஞ்சா, அல்லது அடிக்ட் ஆயிருப்பாங்கிற சந்தேகம் இருந்தால் ஒரு அமலை சொல்கிறேன், செய்யுங்கள். நிச்சயமாக அது அவனை அதிலிருந்து விடுவிக்கும். சத்தியமாக அது விடுவிக்கும். என்ன அமல் அது? குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் மாஇதா என்ற ஒரு சூரா, ஆறாவது ஜுசுவில் தொடங்கி ஏழாவது ஜுசுவில் முடியும் இந்த சூரா. இந்த சூறாவின் ஒரே ஒரு ஆயத், நூறாவது ஆயத். இந்த நூறாவது ஆயத்தை மட்டும், அந்த ஒற்றை ஆயத்தை மட்டும் அந்த பையனுக்கு காலை உணவிலும் மாலை உணவிலும் பதினோரு முறை ஓதி ஊதி தாருங்கள். அவன் போதை சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் அவனுடைய நாவு வாய் ஏற்றுக்கொள்ளாது, குடல் தள்ளிவிடும். அந்த நூறாவது ஒற்றை ஆயத் காலை உணவிலும் இரவு உணவிலும் பதினோரு முறை ஓதி. குல் லா யஸ்தவில் ஹபீது வத்தய்யிபு வலவ் அஅஜபக கஸ்ரத்துல் ஹபீத் ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாபி லஅல்லகும் துஃப்லிஹூன். இந்த ஆயத்து, அதன் அர்த்தம் என்ன? நபியே நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள், அசுத்தமானதும் பரிசுத்தமானதும் ஒருபோதும் சமமாகாது. அசுத்தமானது உனக்கு இன்பத்தை தந்தாலும் அது ஆச்சரியத்தை தந்தாலும் அது பரிசுத்தத்தோடு சமம் ஆகாது. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெற வேண்டிய அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற அர்த்தம் கொண்ட அந்த ஆயத். இந்த ஆயத்தின் கனம் மனிதன் வேணா புரியாம இருக்கலாம், மனிதனுக்குள் இருக்கும் உறுப்புகளுக்கு இந்த ஆயத்தின் கனம் தெரியும். அல்லாஹ்வின் வார்த்தைகள் கட்டளைகளுக்கு உடல் உடல் உறுப்புகள் கட்டுப்படும். மனிதனின் உடல் உறுப்புகள் இன்னும் மற்ற எல்லா படைப்புகளும் அல்லாஹ்வின் ஆயத்து வசனங்கள் வார்த்தைகளுக்கு கட்டுப்படும். காரணம், மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வின் வார்த்தையின் பலம் தெரியாது, மற்ற எல்லா படைப்புக்கும் தெரியும். அது குர்ஆனே சொல்கிறது. லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு காஷியா. இந்த குர்ஆனை மிகப்பெரிய மலையின் மீது நாம் இறக்கி வைத்தால் அது அச்சத்தால் நடுநடுங்கி போகும், அல்லாஹ்வின் அச்சத்தால் வெடித்து சிதறத் தொடங்கிவிடும். அப்ப எல்லா படைப்பும் அல்லாஹ்வின் வார்த்தையின் கனம் புரிகிறது, அதற்கு அது சிரம் தாழ்த்துகிறது. உடல்ல இருக்க உறுப்புகளுக்கும் அந்த வார்த்தையின் கனம் தெரியும். அந்த ஓதப்பட்ட வசனத்தின் உணவு வாய் வழியாக குடல் வழியாக வயிற்றுக்கு செல்லும் பொழுது இந்த வாயும் குடலும் அதற்கு கட்டுப்படும், அந்த வார்த்தைக்கு அடிபணியும், அந்த வசனத்திற்கு அடிபணியும். நச்சு பொருட்கள் போதைப் பொருட்களை ஏற்றுக்கொள்ளாது, வெறுத்து தள்ளும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு நாள் தொடர்ந்து செய்யுங்கள். இதுவெல்லாம் முயற்சிகள் அல்ல, தீர்வுகள். இன்றைக்கு நேற்று அல்ல, கியாம நாள் வரை எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் அதற்கான வழிமுறைகளில் குர்ஆன் சொல்லித் தருகிறது, தீர்வுகளை சொல்லித் தருகிறது. குர்ஆனோடு பயணிக்கும் நாம் எதிலும் நாம் வெற்றி காண முடியும். இந்த வாலிப கூட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கும் உண்டு.